கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் Isaiah 54:15 வசனம். இதோ உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல, எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசி மூலம் சொன்ன ஒரு வசனம். அவர் சொல்லும் போது எவர்கள் நமக்கு எதிராக வராங்களோ, எவர்கள் நமக்கு விரோதமாக கூட்டம் கூடி ஆலோசனை பண்றாங்களோ, எல்லாரும் நம் பட்சத்தில் வருவாங்க. அது பெரிய ஒரு ஆசீர்வாதம். கர்த்தர் கொடுக்கும் பெரிய ஆசீர்வாதம் என்னன்னா, அந்த உலக ரீதியாக பார்த்தீங்கன்னாலே நீ வேலை பார்க்கறதுலையோ எந்த ஒரு சூழ்நிலையுமே உங்களுக்கு எதிராக ஒரு கூட்டம் கூடலாம். அது உறவுகளுடைய சொந்தக்காரங்களையோ ஃப்ரெண்ட்ஸ்லையோ ஏதாவது வேலை பார்க்கறதுலையோ ஏதாவது ஒரு கூட்டம் உங்களுக்கு விரோதமாக ஒரு திட்டம் தீட்டி கூட்டம் கூட்டுறாங்களா, அவங்க உங்களை சார்ந்து வருவாங்க, உங்க தயவை தேடி வருவாங்க, உங்களை சார்ந்து உங்க பக்கத்துல வருவாங்க. இது கர்த்தர் கூட இந்த காரியத்தை மாற்றக்கூடியது கர்த்தர் கூட பெரிய ஒரு ஆசீர்வாதம். இந்த மெசேஜ் கேட்கிற யாருடைய வாழ்க்கையிலேயாவது அநேக ஜனங்கள் உங்களுக்கு எதிராக கூட்டம் கூட்டிட்டு இந்த மாதிரி எதிரான திட்டங்கள் போட்டுட்டு இருக்காங்களா, கண்டிப்பாக கர்த்தர் ஒரு மாற்றம் செய்வார். உங்க பட்சமே அவங்களாம் நம்ம சைடு வருவாங்களா அப்படின்னு இருக்கும். அவங்களையும் உங்க சிநேக உங்களுடைய தயவு உங்கள் பட்சமாக கர்த்தர் திருப்ப கர்த்தரால் ஆகும். கர்த்தர் கண்டிப்பா தருவார். இந்த பூமியில நீ எல்லாம் அவங்க உங்கள் நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்துற விதமாக தேவனை மாற்ற முடியும். அப்படி ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை பூமியில வாழ்வோம், எல்லாவற்றிலும் வாழ்வோம், பரலோகத்துக்கும் ஆயத்தமாகவும் அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தவும் நம் கர்த்தருடைய கரத்தில் நம்ம அர்ப்பணிப்போம். தேவனை கிருபை செய்வாராக. ஆமென்.